இந்த இடத்த விட்டு போனால் தான் எனக்கு வீட்டை போக மனசு வரும். இங்கே நிற்க நிற்க வெடி கொளுத்துறாங்க. வெடி கொளுத்தினா அது திருப்பி வீடியோ எடுக்கணும் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, நிற்கிறேன். ஏன் இவ்வளோ பெரிய கொண்டாட்டம் பண்ணா? பாரிஸ் வந்து இந்த ஃபுட்பால், இது வந்து யூரோப்புக்குள்ளே நடக்கிற இந்த சிட்டி, எல்லா ஊர்களும் சேர்ந்து நடக்கிற ஒரு ஃபுட்பால் நடத்துகிற ஒரு ஃபுட்பால் டோர்னமெண்ட் சாம்பியன்ஸ் லீக். அப்போ அதில் வந்து பாரிஸ் கடைசியாக ஃபைனலுக்கு போனது கடைசியாக வந்து 1996. அது நான் பிறக்கிறதுக்கு முதல்ல, என் அம்மாவுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முதல்ல, என் அம்மாவுக்கு என் அப்பாவை சந்திக்கிறதுக்கு முதல்ல, நிறைய விஷயங்களுக்கு முதல்ல. இன்னும் கொண்டாட்டம் நடக்குது. எல்லா பக்கமும் ஹோன் அடிச்சு கொண்டு போயிருக்காங்க. இது கொஞ்சம் டேஞ்சரஸ் தானா? ஃபைனலி வந்தாச்சு. நான் இந்த வீடியோ நேற்றையோட முடியுமான்னு நினைச்சா இல்லை, இன்றைக்கும் தொடருது. இன்றைக்கு என்னென்னா அந்த டீம் வந்து பாரிஸுக்குள்ளுக்கு ஒரு மெயின் ஏரியாவில் வந்து பெரிய பராட் மாதிரி போக போயிடும். ஸோ அதை போய் அதுதான் இங்கே ஈஃபில் டவர் மாதிரி ஒரு பெரிய கோபுரம் தான். பேர் வந்து தீ அணையா கோபுரம்னு சொல்லுவோம், ஷான்செலிசே. ஸோ அங்கே நடக்க போகுது, பாப்போம் கொண்டாட்டத்துக்கு. முதல்ல ஒன்று இருந்துச்சு, அப்புறம் ரெண்டு இருந்துச்சு. பாருங்க அந்த ஏரியா பாருங்க. இப்போ மொத்த பாதி நாடே அங்கே தான் இருக்குது. அவங்க உண்மையாக சொல்ல போனால் அவங்க தான் பெஸ்ட்டாக பார்க்குறாங்க. நான் இங்கே அடிபட்டு கியூவில் ரெண்டு லூசு மாதிரி வந்து இதே கும்பல் கூடிட்டேன். இப்போ வந்து டீம் பஸ்ஸில் வந்து ஒன்று இருக்கணுமா சுத்தோகத்தில் ஏர்போர்ட்ல இருந்து கொஞ்ச நேரத்துல இங்கே வந்து சேர்ந்துருக்கணும் பாருங்க. அப்போ வந்து அமர்க்களத்தை பார்ப்போம்.
சொன்ன சும்மாவா சொன்ன குரங்கு கூட்டம் மரம் ஏறுறதுக்கெல்லாம் கை தட்டுறாங்கடாப்பா. இல்லை, ஏனண்டா ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்காங்கன்னா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பஸ் வர போகுது, பக்கத்தில் நிற்கிறாங்க. பஸ் வருது. ஸோ பெரிய உயரத்துல இருந்து பார்க்கணும்னு மரமெல்லாம் ஏறுறாங்க. குரலி வித்தையெல்லாம் காட்டுறாங்க. மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தரே, அவரை காப்பா. அப்படியே எவ்வளோ நேரம் இருக்கே இல்லைங்க. அந்த பொசிஷன் கொஞ்சம் டேஞ்சரஸாக இருக்குது. Paris! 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 Champions பக்கத்துல வந்தாச்சு. இந்த கூட்டத்துக்கு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கொண்டாட்டம் வந்து நியாயம்தான். ஏனண்டா இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆயினதுல இருந்து ஃபர்ஸ்ட் டைமா கப் அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சைவருக்கு 5 அடிச்சு ஜெயிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கப், அதுவும் இப்படி தாறுமாறா ஜெயிச்சா கொண்டாடுற தப்பே இல்லையே. ஒரு 10 பேக்கெட் சிகரெட் அடிச்ச மாதிரி இருக்குதாப்பா சாமி. ஐயோ, இந்த புகை என்ன கன்றாவிடா இது. பாய் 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 பாய். இங்க பாருங்க, இந்த சீனரியை பாருங்க, தரமா இருக்கு.
இப்போ பாருங்க, இவன் ஒன்றுக்கு மேலே ஒரு பில்டிங் மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்கு மேலே நின்று ஆடுறாங்க. அது ஆடுற ஆட்டத்தை பாருங்க. அது வேற ஒன்றும் இல்லை, அது ஒரு பஸ் ஸ்டாப். சரிங்க, காட்டுறேன். We are the champions. வீணா வந்து மாட்டிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய கூட்டமாக இருக்கு, வெளியில போக விடுறாங்க இல்லப்பா. அங்கால போறாங்க இல்லை, இங்கால போறாங்க இல்லை. கஷ்டப்பட்டு கியூவில் நின்று கடைசி வரைக்கும் போனால் அப்புறம் அங்கே வந்து பிளாக் பண்ணுறாங்க. ஐயோ, எப்படியாச்சும் வெளியில போய் தண்ணி குடிக்க வேணும். இந்த கூட்டத்துக்கு இருந்தது வெக்க வெயில் வேற, தண்ணி உடைக்குது, அதுதான் பிரச்சனை. உள்ளுக்க வாரதுக்கு கியூ வந்தா கூட நியாயம், வெளியில போறதுக்கு கியூவை பாருங்க. இந்த பெருசா எங்க கொண்டு வந்து மாட்டி விட்டுருக்காங்களோ. சரி, கியூ எல்லாம் முடிஞ்ச வெளியில வந்து போவோம்னு பார்த்தா இங்கே எத்தனை மெட்ரோ ஸ்டேஷன் தேடியாலும் பாருங்க, இந்த மாதிரி தான் எல்லா கேட்டும் மூடி இருக்கும். எல்லாம் கொஞ்சம் ஸ்டேஷன் இந்த ஏரியாவை சுற்றி பூட்டி தான் வச்சுருப்பேன். அப்போ அதுக்கு நடந்து திரியறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம். அப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரு கடை தேடணும். இப்படி நிறைய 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 விஷயம் இருக்குது. இங்கே வந்தால் சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணிட்டு வீட்டை போனோமாண்டு இருக்கிறாரு. சரி, சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்த தேடுவோமாண்டா, ஏரியா விட்டு போக விட்றாங்க இல்லைப்பா. இங்கே அந்த கண்ணீர் புகை குண்டெல்லாம் போட்டு என்ன நான் இப்படி ஆயிட்டு அங்கே சுற்றி இங்கே சுற்றி சாப்பிட்ற இடத்துக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே வீடியோ எடுக்கிறது கூட நம்மள தெம்பில்லை. உங்களை அடுத்த ஒரு சந்திக்கும் தானே. உங்களுக்கெல்லாம் ஒரு டெம்பரரியான டாட்டா.